ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ பரகாயர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ பரகாயரே போற்றி போற்றி. அன்பினால் நிறைகின்ற ஆன்மாக்கள் தங்களுடைய தன்மைகளை உணர்ந்திடல் வேண்டும். எண்ணற்ற சிவத்துளிகளில் ஓர் துளியாய் நிலைத்து இயங்கும் ஸ்ரீ பரகாயர் எனும் ஈசத்துளியின் ஆசிகள் அனைவரையும் அடையட்டும். ஒவ்வொரு சிவத்துளியும் ஓர் உன்னத செயலினை ஆற்றிடும். ஸ்ரீ பரகாயர் எனும் சிவத்துளியானது ஒரு வகை அபூர்வமான அணுவாகும். அனைத்து மானுட ஆன்மாக்களிலும் பரகாயர் சிவத்துளி எனும் ஆன்மக் கருவானது அமையப் பெறுவதில்லை. பரகாயர் துகள் என்பது ஸ்ரீ பஞ்சாக்ஷர துகளினால் ஈர்த்து அருளப்படும் ஓர் வரப்பிரசாதமாகும். ஒரு மனிதன் சிவனாரை நோக்கி தவம் இயற்றி பஞ்சாக்ஷர மந்திரத்தினை உரைத்து முக்தி நிலையை எய்திட ஆழமாய் பிரார்த்திக்கும் தருணம் சிவனாரால் வழங்கப்படும் ஓர் வரமாகவே பரகாயத்துகள் என்பது ஏற்கப்படும். பரவெளிதனையும் விண்ணுலகினையும் இணைத்து செயல்புரியும் ஆற்றல் மிக்க பரகாயத்துகள் என்பது விண்ணுலகினையும் மண்ணுலகினையும் இணைப்பதற்கான ஆற்றல்களை பொழிந்திடும். இறுதி பிறவியினை ஏற்கும் மானுட ஆன்மாக்களுக்கே பரகாயர் துகள் என்பது ஈசனால் அருளப்படும். சத்திய யுகத்தினை திறவு கொண்டு அன்பு எனும் வாயிலின் மூலம் பிரவேசம் கண்டுள்ள மானுட ஆன்மாக்களுக்கு சிரசினிலும் பிரதிஷ்டை கண்டுள்ள பரகாயர் துகள் என்பது உலகில் வாழும் அனைத்து ஆன்மாக்களையும் ஈர்க்கும் திறன் பெற்றது. ஆத்மலிங்க பூஜைகளை ஏற்றிட்ட காரணத்தினால் சிவதாண்டவ மூர்த்தியாக உருமாறி இயங்குவதற்காக சிரசினில் கலப்புற்ற பரகாயர் துகள் என்பது இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்பதன் மூலம் உருகி கரைந்து பணியாற்ற துவங்கி உள்ளது.
ஸ்ரீ பரகாயர் எனும் ஆன்மத்துகள் வெகு அபூர்வமாய் பூமிக்கு பிரவேசம் புரிந்திடும். ஓர் மானுட ஆன்மாவினில் பரகாயத் துகள் கலப்புறுகின்றது எனில் அவ்வான்மாவானது எண்ணற்ற ஆன்மாக்களை ஈர்த்து விண்ணேற்றிடும் என்றே பொருள்படும். இத்தருணத்தில் உங்களது சிரசுகளை ஆட்கொண்டிருக்கும் ஸ்ரீ பரகாயத் துகள் என்பது எவ்விதம் செயலாற்றும் என்றறிக. பரகாயத் துகள் என்பது பரவெளி வரை எளிதாய் பயணிக்கும் துகளாகும். எனில் இதன் தன்மைகளை ஏற்று ஒவ்வொரு அணுவும் செயல்புரிய துவங்கினால் எளிதாய் விண்ணுலக வாழ்வினையும் கடந்து அண்ட சராசரங்கள் வரை ஒரு மானுட ஆன்மாவினால் பயணிக்க இயலும். பரகாய துகள் எனும் பாதரச துகளை வெப்பமூட்டி உருக்குவதற்கு தேவியர்களின் ஒடுக்கம் உதவிடும். எண்ணற்ற வெப்பத் துகள்கள் ஒடுங்கினாலும் பரகாய துகளினை உருகச் செய்திட பஞ்சாட்சர துகளினால் மாத்திரமே இயலும். ஐந்து வகை மூலக்கூறுகளையும் உள்ளடக்கிய பஞ்சாட்சர துகள் என்பது தனது மையத்தினில் ஆறாவது துகளாக பரகாயர் எனும் துகளினையும் ஏற்றிடும். ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்ளும் அன்பு ஆன்மாக்களுக்கு மாத்திரமே பரகாய துகளும் பஞ்சாட்சர துகளும் இணைந்து செயல்புரியும். ஸ்ரீ பரகாயரே போற்றி என்றே பூஜிக்கத் துவங்குகையில் விண்ணை கடந்து பயணிக்கும் ஓர் அபூர்வ நிலையினை உணர்ந்திடலாம். புவியின் பிறவிச் சுழலிலிருந்து விடுபட்டு விண்ணேறுவதே கடினம் எனும் சூழலில் பரகாயத்துகளின் உட்கலப்பு என்பது விண்ணுலகினையும் கடந்து இப்பிரபஞ்சத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணிக்க ஆற்றல்களை பொழிந்திடும். உங்களுடைய சிரசுகளில் கலப்புறும் பரகாயத் துகள் என்பது எளிதினில் உருகுவதில்லை. எனினும் புகை போன்ற நுண்ணிய வாயுவினை வெளிப்படுத்தும். ஊதா நிறத்தினில் வெளிப்படும் வாயுவானது பரகாய துகளிலிருந்து வெளிப்பட்டு உங்களுடைய சிரசினை முழுமையாக ஆக்கிரமிப்பதனை உணரலாம். பரகாயத் துகள் என்பது மூன்று தினங்களில் மாத்திரமே முழுமையாய் தனது ஆற்றல்களை வெளிப்படுத்தும். அதனின்று வெளிப்படும் ஊதா நிற புகை என்பது அபூர்வமான செயல்களை ஆற்றிடும். முழு நிலவு தினம், சிவராத்திரி எனப்படும் தினம் மற்றும் ஏகாதசி எனப்படும் தினம் ஆகிய மூன்று தினங்களில் பரகாயத்துகள் வெளிப்படுத்தும் ஊதா நிற அமில புகையானது இதனை உணர்கின்ற மனிதர்களுக்கு உன்னத நிலையினை உருவாக்கும். இதனுடைய தன்மை மற்றும் இயக்கம் குறித்தே அறிந்திடுக. உருவாகும் பலனையும் அறிந்திடலாம். முழு நிலவு உதிக்கின்ற மாலை பொழுதுதனில் நிலவினை கண்டவாறு அமர்ந்து ஒரு நாழிகை நேரத்திற்கு ஊதா நிற கதிர் அலைகளை உள்முகமாய் கண்டுணர்ந்து தியானிக்க வேண்டும். சிவராத்திரி எனும் தருணத்திலோ சூரிய உதய நாழிகைக்கு ஏழரை நாழிகைகளுக்கு முன்னர் விழிப்புடன் வீற்றிருந்து ஒரு நாழிகை நேரத்திற்கு ஊதா நிற கதிரலைகளை உள்முகமாய் கண்டுணர்ந்து தியானிக்க வேண்டும். ஏகாதசி எனும் தருணத்தில் சூரிய உதய நாழிகையில் துவங்கி ஒரு நாழிகை நேரத்திற்கு உள்முக தியானத்தினை ஏற்று ஊதா கதிர் அலைகளை கண்டு உணர வேண்டும். பரகாய துகள் என்பது இம்மூன்று தினங்களில் மாத்திரமே உருகும் தன்மையை கொண்டிருக்கும். இதற்கான காரணம் என்பதும் ஸ்ரீ பிரம்மலோகம், ஸ்ரீ சிவலோகம் மற்றும் ஸ்ரீ வைகுண்ட லோகம் ஆகிய மூன்றும் விரிவாய் திறவு கொண்டிருப்பதே மூல காரணமாகும். கருணை எனும் வாயிலினை திறவு கொண்டிட ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு பரகாயத் துகள் என்பது இம்மூன்று தினங்களிலும் உருகி ஆற்றல்களை பொழிந்திருக்கும் என்பதனை உணர்ந்து ஏற்பதினால் பலன் கூடும். மானுட ஆன்மாக்களில் சில ஆன்மாக்கள் எந்த ஒரு தெய்வ லோகங்களிலும் வசித்திடாது அண்ட ஆற்றல்களை நேரிடையாய் உணர வேண்டும் என்றே நிர்ணயம் ஏற்றிருக்கும். அத்தகைய ஆன்மாக்கள் ஸ்ரீ பரகாயரின் துணை கொண்டு எளிதாய் உய்வுற இயலும்.
A magician does magic with different kinds of smoke in order to disappear from the eyesight of audience. Same way, the Parakaya Mercury particle creates tremendous smoky world with purple color in order to disappear from your own identity. When you enter into the purple smoky world, you will disappear as a body and transform into a dark violet light rays. It is simple and easy to merge with Parakaya Mercury particle. When you assume a violet color, your consciousness will be transformed easily into mid place of violet color smoke. When you enter into that, your mind will disappear, your thoughts are switched off, and the presence of your body will disappear as well. You will become a magician as part of magic. It gives more pleasure to disappear in front of your own body. The consciousness totally differs from a human. You feel as neither a human nor a god particle, but as different modified molecular form. You feel yourself as a mercury particle. You feel yourself as a shining star and you will bow down your head to get the blessings of your own soul. Sometimes, in a deeper state of consciousness, you may lose yourself as any kind of object. Feel the emptiness and just melt as the smoke. Do it as a regular practice in these three days every month.
After an year, you will definitely become a magician who can disappear inside the smoky world. Those who realize the depth of wisdom blossomed by Parakaya Mercury particle certainly merge with it easily and enhance their inner consciousness of oneness. உணர்வுகளுடன் ஏற்க கடவது. ஸ்ரீ பரகாயர் துகள் என்பது வெகு சில ஆன்மாக்களுக்கே ஈசனால் அருளப்படக்கூடியதாகும். ஆத்மலிங்க ரூபங்களை ஏற்று பூஜித்த அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ அகத்திய மகரிஷிகள் ஸ்ரீ கால பைரவரின் துணை கொண்டு ஈர்த்து அருளிய உன்னதமான ஈசத்துகளே ஸ்ரீ பரகாயர் என்பதாகும். ஒளிக்குள் ஒளியாய் கருவிற்குள் கருவாய் விளங்குகின்ற பரகாயர் துகள் என்பது பலருடைய சிரசினில் உட்பிரவேசம் கண்டாலும் ஆத்மார்த்தமாகவும் முழுமையான மனதுடனும் இறைவனோடு சங்கமித்து ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பு சீடர்களுக்கு மாத்திரமே உருகி கரைந்து பரவெளி பிரவேசம் கண்டிடவும் உதவிடும். முழு நிலவு அன்று உதித்த நிலவினை கண்டுணர்ந்து திறந்த வெளிதனில் அமர்ந்து தியானிக்கும் தருணத்திலும், சிவராத்திரி எனும் தினமதில் விடியலின் முதல் பொழுதாகிய மூன்று மணி எனப்படும் தருணத்திலும், ஏகாதசி எனும் தினத்தில் சூரிய உதய நாழிகையிலும் தனித்து அமர்ந்து ஆழமான தியானத்தினை மேற்கொண்டு பரகாயரை வணங்கித் துதித்து உருவாகும் ஊதா நிற கதிரலைகளுக்குள் பிரவேசம் புரிந்திடுங்கள். ஏகாதசி என்பது வளர்பிறை ஏகாதசியாக அமைந்திருப்பின் உத்தமமே. தேகம் முழுவதும் உருகிக் கரைவதனை உணர்ந்திடலாம். வெளிகடந்து பயணிக்க உதவிடும் பரகாயரை போற்றித் துதித்திடுங்கள். ஸ்ரீ பரகாயரின் பரிபூரண ஆசிகள்.